நம்ம எத்தனையோ முறை வந்துட்டு படிச்சு முடிச்சிருப்போம். எல்லாமே அந்த சங்கீதத்துல இருக்கிறது துதி, தேவனை துதிக்கிறது, நம்ம பாவ காரியத்தை தேவனுக்கு முன்வைத்து மன்னிப்பு கேட்கிறது, தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் அப்படின்ற விசுவாசம், அவர் மேல வைக்கிற நம்பிக்கை, நம்மளுடைய வாழ்க்கை பிற நம்ம எப்படி நினைக்கிறோம் எல்லாமே வந்துட்டு சங்கீதத்துல வந்து தேவன் அஹ் பரிசுத்தாவியானவர் எழுதியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சங்கீதம் தான் இன்னைக்கு நம்ம படிக்கிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு. தேவன் நமக்கு அடைக்கலமான அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீத புத்தகம் அந்த அந்த அஹ் சம்பவங்கள், அவர் தாவீது ஆகட்டும், சங்கீதத்தை எழுதினவர்கள் அவங்க காலகட்டத்துக்கு இருந்தது மட்டும் எழுதல, வரப்போற காலத்தை குறித்து கூட இது ஒரு, அதனாலதான் இந்த தீர்க்க தரிசன அஹ் நம்ம பாடத்துல வந்துட்டு சங்கீதம் வந்துட்டு இடம் பெற்றிருக்கு. இதுல வந்துட்டு வரப்போற நிகழ்வை குறித்தும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்தும் இந்த உலகம் எப்படி எந்த ஒரு சூழ்நிலை கடந்து போயிட்டு இருக்கு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நாம் எப்படி தேவனுக்காக விசுவாசமாக வாழ முடியும், நம்மளுக்கு உதவியா இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், நம்மளுக்கு பக்கபலமா இருக்கிற இயேசு கிறிஸ்து, நம்மளை இன்னும் எந்நேரமும் கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிற பிதாவானவர் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்ம எதுக்கும் கலங்கக்கூடாது. நம்முடைய விசுவாசத்துல நம்ம ஆஹ் நம்முடைய விசுவாசத்தை நம்ம இழந்து விடக்கூடாது. நம்ம விசுவாசத்தின் வாழ்க்கை பாதைய நம்ம வந்துட்டு அது கஷ்டம், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி தேவனுடைய வருகை நம்ம பார்க்கணும். ஏனென்றால் நம்மளை தொடர்ந்து வாசிக்கும் போது, ஆதலால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து போகி கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கங்களினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வெளிப்படத்தில் வந்துட்டு ஆறு பன்னெண்டுல நம்ம படிக்கிறோம். இது எல்லாமே தேவனுடைய வருகை குறித்தும், தேவன் இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த உலகத்து இந்த உலகத்தினுடைய சூழ்நிலை எப்படியா இருக்க போகுது, இது எப்படி மாறி அவருடைய வருகை வந்துட்டு இந்த உலகத்துல வரப்போகுது, எப்படி எப்படி அந்த நடக்கும் அப்படின்றது வந்துட்டு நம்மளுக்கு குறிக்கிறது. இப்படி நடந்தாலுமே நம்ம பயப்படும் அப்படின்று சங்கீத க அஹ் சங்கீதக்காரங்க வந்துட்டு ரொம்பவே உறுதியா இருக்காங்க, நாங்க பயப்படும் அப்படின்னு. ஒருவேளை தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து அவருடைய சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்காமல் இந்த உலக பிரகாரம் நம்ம ஓடி இந்த உலகத்தின் ஆசை பாசங்களுக்கும் இந்த உலக காரியங்களுக்கும் பொருளாகட்டும் பணமாகட்டும் இல்ல அஹ் ஆஹ் அதிகாரங் அதிகாரங்களுக்காகட்டும் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழும் போது இந்த ஒரு வார்த்தை உண்மையிலே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பெரிய இடியாக இருக்கும். ஏனென்றால் தேவனுடைய வருகை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க பயப்பட மாட்டாங்க. ஆனா தேவனுடைய வருகைக்கு அப்பாத்திரவான்கள் வந்துட்டு மலைகள் குன்றுகள் எங்க மேல விழுங்கும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோட அந்த ஆஹ் ஒளியை வந்துட்டு நம்மளால பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு நம்முடைய பாவங்கள் நம் நம் நம்மளை குற்றப்படுத்தும். அப்போதான் நம்ம பயந்திருப்போம். ஆனா இங்க என்ன நடந்தாலும், மலைகள் அதிர்ந்தாலும், பூமி நிலை பெயர்ந்தாலுமே நம்ம பயப்படும் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை விசுவாசம் எப்போ நம்மளுக்கு வரும்? நம்ம பயப்பட மாட்டோம் போது நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்துக்கு சரியா இருக்கும் போது, நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதா இருக்கும் போது, நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய திட்டத்துக்கு இணைந்தது போல இருக்கும் போது, நம்முடைய வாழ்க்கை தேவன் வருகிற வரைக்கும் அவருக்காகவே காத்துட்டு இருக்கிற அந்த கூட்டத்துல நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்வும் நம்முடைய பேரும் அந்த ஜீவ புத்தகத்தில் எழுதியிருக்கும் போது நம்ம எதுக்குமே எதை குறித்தும் நம்ம கலங்க மாட்டோம், பயப்பட மாட்டோம். திகிலாகட்டும் என்ன நேரிட்டாலுமே, நம்ம பக்கத்துல கூட பிரச்சனை இருந்தாலுமே தேவன் சொல்ற அது உன்னை அணுகாது, ஏனென்றால் நான் உனக்கு அடைக்கலமாயிருக்கிறேன், நான் உனக்கு பலனாயிருக்கிறேன் அப்படின்ற வசனம் நம்மளை தேற்றும். இந்த உலகம் போயிட்டு இருக்கிற சூழ்நிலை நம்மளுக்கு அனை அனைவருக்குமே தெரிந்திருக்கிறது. எல்லாம் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் சண்டை, பிரச்சனைகள், போராட்டங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அவருடைய அன்பு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கிற மனநிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசி நேசிக்கணுன்ற எண்ணம் இல்லை, ஒரு ஒருவரை ஒருவர் மன்னிக்கணும், அவர் ஒரு ஒருத்தரையும் நம்ம வந்துட்டு சரி இதுல பார்க்கணும் என்ற எண்ணம் கடந்து பிரச்சனை அவர்களை அஹ் அவர்களை வந்துட்டு துன்பப்படுத்துற துன்பப்படுத்துகிறதும் அவங்கள வந்துட்டு கஷ்டப்படுத்துறதும் அப்படிதான் தொல்லை கொடுக்குறது இப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னும் நம்மளுக்கு தெரியாத அநேக பிரச்சனைகள் இந்த உலகம் சந்திட்டு வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கிற நாம தேவன் மேல எவ்வாறு நம்ம விசுவாசிக்க வைக்க வேண்டும்? நம்முடைய விசுவாசம் எவ்வாறு இருக்கிறது? அவர் மேல இருக்கிற நம்பிக்கை அது உறுதியா இருக்கிறதா? மலை போல உறுதியா இருக்கிறதா? இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பதாக வருகைக்கு எப்படி இந்த மலைகள் எல்லாம் பெயர்ந்து அதிர்ந்து போகிறது, அதே போல நம்ம விசுவாசமும் உடைய உடைய போகிறதா? நம்ம வந்துட்டு கவனமா இருக்கணும்.
என்ன நேரிட்டாலும் எந்த சூழ்நிலையுமே தேவன் சொல்றாரு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது சிஷ்யர்களுக்கு சொன்ன, உங்க மனம் கலங்காதிருப்பதாக, நான் உங்களோடு கூட இருக்குவேன், இந்த உலகம் முடிவு பரியந்த நான் உங்களோடு கூடவே இருப்பேன் அப்படின்ற ஒரு வாக்குத்தத்தம், அசைக்க முடியாத ஒரு வார்த்தை நம்மளுக்கு வந்துட்டு அவரு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அந்த வசனத்தை நம்ம எவ்வாறு நம்புகிறோம், அதை எவ் எவ்வாறு நம்ம விசுவாசிக்கிறோம்? அநேக சூழ்நிலையில அநேக பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில வந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மள உண்மையாக உண்மையாகவே இயேசு கிறிஸ்துடைய சித்தத்துக்கு நிலைப்படுத்துகிறதா? நம்ம நிலைநாட்டி வாழ்கிறோமோ? நம்ம அனே ஒரு ஒரு நாளுமே தேவன் கொடுத்த கிருபை அதை நம்ம எவ்வாறு பயன்படுத்தி வருகிறோம்? நம்ம வந்துட்டு பரிசோதனை பரிசு பரிசு பார்க்கணும். ஏனென்றால் வாழ்கிற வாழ்க்கை அது நமக்கு சொந்தமானதல்ல, அது தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. எதற்காகன்னு பார்க்கும்போது நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், இவர்கள் என் ஜனங்கள், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள், அதற்காகவே இந்த ஜனங்களை எனக்காக நான் ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, உங்களை நான் உங்களை தாயின் கர்ப்பத்தில் உருவாகிறதுக்கு முன்பதாகவே உங்களை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீங்கள் என்னு என்னுடையவர்கள், என்னுடைய நாமம் உங்களுடைய நெற்றில் தரிக்கப்பட்டிருக்கிறது, எப்பொழுதும் உங்களை நான் பார்த்துட்டே பார்த்துட்டு இருக்கிறேன், என்னுடைய உள்ளங்கையில் உங்களை வரைந்திருக்கிறீர், நீங்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ராஜ் ஆஹ் ஆஹ் நீங்க வந்துட்டு பிரதான ஆசாரியர்கள் கூட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. எதற்கு இதெல்லாம் தேவன் நம்மளுக்கு சொல்றாருன்னு பார்க்கும்போது அவருடைய சாட்சிகளாக நம்ம வாழணும். அவருடைய சுடர்களாய் இந்த உலகத்துல நம்ம வந்துட்டு தேவனுடைய ஒளியை தரித்தவர்களாய் இந்த உலகத்துக்கு சுடர்மணிகளா நம்ம வாழணும். நாம் எப்பொழுதுமே நம்ம இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நம்ம வந்துட்டு பரலோக ஜீவிகள், பரலோக வாசிகள். அந்த பரலோகத்து போறதுக்கான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல நம்ம வாழும் போது கண்டிப்பாக அந்த பரலோகத்துக்கு போகிற தகுதி தேவன் நம்மளுக்கு கொடுப்பார். இப்படி கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மாறி ஒரு ஒரு நொடி பொழுதுமே தேவனை நம்ம விசுவாசிப்போம். ஒரு ஒரு நொடி பொழுதும் அவரோடு கூட இருப்போம். நம்ம வந்துட்டு இந்த தீர்க்க தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது மோசே, ஆரோன், இந்த லேவியராகம படிக்கும்போது எப்படி வந்துட்டு அவங்க வந்து தேவனுக்கு பலிகளை செலுத்துறதாகட்டும், தேவனுக்கு துதிகளை செலுத்தாக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை நம்ம நினைச்சு பார்க்கும்போது ஒன்னொண்ணுமே தேவன் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது.
எல்லாமே அந்த வெளியே இருக்கிற அந்த தண்ணி ஆகட்டும், சமூகத்தின் அப்பங்கள், தேவனுடைய வார்த்தை குறிக்கிறது ஆகட்டும், ஆஹ் குத்து விளக்கு பரிசுத்த ஆவியானவர் குறிக்கிறதாகட்டும், அந்த தூப வர்க்கம், நம்ம தூப வர்க்கம் அந்த சுகந்த வாசனை வந்துட்டு தேவன் அதை நினைச்சு அதை வந்துட்டு ஏற்றுக்கொள்வார். அப்படி அதை வந்துட்டு நம்மளுடைய ஜெபத்துக்கு வந்துட்டு பரிசுத்தவனுடைய ஜெபம் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இது அனைத்துமே இயேசு கிறிஸ்துடைய அன்பை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறது. இது வந்துட்டு நம்மளுக்கு எங்க நம்ம இன்னும் நல்லா புரிந்து கொள்ள முடியும்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துடைய சிலுவையை நம்ம நம்முடைய நம்ம வந்துட்டு அதை இமேஜின் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய கவனத்துக்கு வரும்போது அவருடைய அன்பு பரிபூர்ணமாய் விளங்குகிறது. நம்ம வந்துட்டு சிலுவை சிலுவையின் மரணத்துல நம்ம பார்க்க முடியும். மோசே காலத்துல வந்துட்டு மோசே அந்த ஆசரிப்பு கூடத்தை கட்டணும், அது ஒன்னொண்ணுமே இயேசு தேவன் அவர் சொல்லும் போது மோசேக்கு மோசே பரலோகத்துல இருக்கிற அந்த ஆசரிப்பு கூடத்தை அவர் வந்துட்டு பார்த்து அதோட ஒரு நிழலா வந்துட்டு தான் இந்த ஆசரிப்பு கூடத்தை ஒன்னொண்ணுமே தேவன் சொன்ன பிரகாரம் அதை அவர் வந்துட்டு ஆட்கள் மூலியமாக அதை வந்துட்டு செய்தார். நம்ம விதத்துல வாசிக்கிறோம். எல்லாமே ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நமக்காக, நம்முடைய நன்மைக்காக அந்த பரலோகத்தை நம்ம வந்து நிரப்பணும். அவர் நம்மளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த இடம், நம்ம போய் அவரோடு கூட இருக்கிற அந்த வாழ்க்கை, இது எல்லாமே வந்துட்டு தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை குறிக்கிறது. அவரை நினைத்திருக்கலாம், இந்த உலகம்தானே தவறு தவறுச்சு, இந்த உலகம்தானே கீழ்ப்படியாம போனுச்சு, பரவாயில்ல, நம்மளுக்கு அநேக உலகங்கள் இருக்கிறது. அவர்கள் வந்துட்டு நம்ம யோபு இதுல வாசிக்கும் போது தெய்வம் மனிதர்கள் வந்துட்டு தேவனை வந்துட்டு சந்திக்க வருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலை இந்த உலகம்தான் கீழ்ப்படியாம போச்சு, அப்படியே போகூடன்னு விடாமல் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துக்கு வர துணிந்தார். இந்த உலகத்துல பிரதான ஆசாரியரை விட மேலான ஒரு மேலான ஒரு ஆசாரியர், பரிசுத்தமான ஆசாரியர், நம்மளுக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிற ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வமாய் இருக்கிறார். எல்லாமே இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. யாரை நான் அனுப்புவேன், இதோ அடியேன் இருக்கிறேன் அப்படின்னு ஏசாயா சொன்ன நிமித்தம், அதே போல பரலோகத்துல நான் இந்த உலகத்தை மீட்பேன், என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்துக்காக கொடுப்பேன் என்ற இந்த மக்களை நான் நேசிக்கிறேன் என்ற இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக எல்லாவற்றுமே விட்டு இந்த உலகத்துல இந்த உலகத்து வந்து சமாதானமா சாதாரண ஒரு மனிதரா இந்த உலகத்துல வாழ்ந்து மரித்தார். அதெல்லாம் நம்ம நினைவு கூறணும். ஒவ்வொரு நாளுமே அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்துல எப்படி இருந்துச்சு நம்ம நினைச்சு பார்க்கும் போது இந்த உலகத்தின் பிரச்சனைகளோ, இந்த உலகத்தின் ஆசைகளோ, இந்த உலகத்தின் இச்சைகளுக்கும் நம்ம வந்து இடம் கொடுக்க மாட்டோம்.
என்ன நேரிட்டாலும், இடியே விழுந்தாலுமே அதுல நம்ம நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படாது. என்ன நேரிட்டாலுமே நம்முடைய எண்ணம் தேவன் மேல உறுதியா இருக்கும். அது நம்ம வந்துட்டு மாறணும். நம்முடைய விசுவாசம் இன்னும் அதிகமாக நம்ம காத்துக்கொள்ளணும். அவர் மேல இருக்கிற நம்பிக்கை நம்ம இன்னும் அதிகம் அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தணும் அப்படின்னும் போது நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள், நம்மளுடைய திட்டங்கள் எதன் மேல இருக்கிறது, எதனால இருக்கிறது, எதால் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு புரிந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து வந்துட்டு பிரதான ஆசாரியர். அந்த ஆசாரியர் செய்கின்ற வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து அவர் என்னெல்லாம் எவ்வளவு நன்மைகள் செஞ்சார். அவர் வந்துட்டு தூங்கினாருன்னு கூட தெரியாது. ஏன்னா இரவு முழுதும் பிதாவோடு அவர் அவர் வந்துட்டு நேரங்களை செலவழித்தார் அப்படின்னா தான் நம்மளுக்கு வேதத்தை பார்க்கிறது. அவர் அவர் மனிதரா இருந்தார், அவருக்கு தூக்கம் தேவைப்பட்டிருக்கும். ஆனா அவர் தூங்கினாரா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்மேல் வைத்த அன்பு, இந்த உலகத்தை மீட்கணும், இந்த உலகத்தின் மனிதர்களை மீட்டு அந்த பரலோகத்துக்கு சேர்க்கணும், அவர்களும் பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், சமாதானமான ஒரு வாழ்க்கையை வாழணும், அழுகை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், சஞ்சலங்கள் தவிப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்க வாழணும். அதற்காக தான் இந்த மனிதர்களை நான் படைத்தேன். அந்த ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு மறுபடியும் கிடைக்கணும் என்று தேவன் ஆவலோடு நம்மளுக்காக காத்துட்டு இருக்கிறார். நாம எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம யோசிக்கிறோம். தேவன் நம்மளுக்கு அனுகூலமான துணையா இருக்கிறார். நாம வந்துட்டு அதை மறக்க கூடாது, மறந்துடக்கூடாது. எதுவும் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்துவும் நம்மளுக்கும் தடியாய் வந்து விடக்கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி, அது எதுவா இருந்தாலும் சரி, தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அன்புக்கு ஒரு பாலமா எதுவும் வந்து விடா வந்து விடாதபடி நம்முடைய வாழ்க்கை அவருக்காக நம்ம வாழ்ந்து அவர் வருகை மட்டும் விசுவாசத்தை நம்ம காத்துக்கொள்வோம். என்ன நேரிட்டாலும் என்ன நடந்தாலும் தானியேலை போல மூன்று நேரமும் ஜெபிப்போம், வேதத்தை வாசிப்போம். நம்மளுடைய வேலைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய வே நம்ம அதிகமாக ஆஹ் வேலையில பிஸியா இருந்தாலுமே சரி, தானியேல் வேற ஒரு நாட்டுல வேலை செய்த போதிலுமே மூன்று நேரமும் எருசலேமை நோக்கி ஜெபித்தார். அவர் வந்துட்டு ஒரு முப்பது நாற்பது வயசு வரைக்கும் அந்த ஒரு வேலை செய்யல. தானியேல் வந்துட்டு சிங்ககெபில போடும்போது அவருக்கு எண்பதுக்கு மேல வயசு இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் தானியேல இருந்தது. அதே போல நாமும் எந்நேரமும் தேவனை நோக்கி கூப்பிடணும். எந்நேரமும் தேவனை வந்துட்டு நம்ம அவரோடு கூட இருக்கணும். அதே நம்மள யாத்ராகத்துல லேவியராகம வாக்கு படிக்கும் போது மோசேயோட தேவனோடு பேசின காரியங்கள் நம்ம படிக்கிறோம். மோசே எவ்வாறு தேவனுக்காக சொன்னது எல்லாமே அவர் கீழ்ப்பணிந்தாருன்னு பாக்குறோம். அங்க இன்னொருத்தர் வரரா வராரு, தேவனு மோசேக்கு அடுத்த ஒரு அஹ் மனிதன் இஸ்ரவேல் ஜனங்களை வந்துட்டு ஹம் கூட்டிட்டு போகணும், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துக்கு கூட்டு போகணும். யோசுவா ஜோஷுவா வராரு. அவரு அவர் வந்துட்டு எப்பொழுதுமே ஆசரிப்பு கூடாரத்து பக்கத்திலேயே இருப்பாராம் அப்படின்ட்டு நம்மளுக்கு வேதத்துல வாசி வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஆசரிப்பு கூடா எப்பொழுதும் அவர் வந்துட்டு அங்க கூடவே இருப்பாராம், பக்கத்திலேயே இருப்பாராம். மோசே விட்டு அவர் பிரிந்ததே இல்லையாம். அதனாலதான் தேவன் வந்துட்டு மோசேக்கு அடுத்து யோசுவாவை வந்துட்டு தேர்ந்தெடுத்தார். அந்த மக்களை வந்துட்டு அவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு, அவருடைய மக்களை அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு யோசுவாவை வந்துட்டு தேர்ந்தெடுத்தார். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய எண்ணம் எப்படி இருக்குது? நம்ம வந்துட்டு ஆலய ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்திலே நம்ம அமர்ந்திருக்கணும், அவருடைய சந்நிதியிலே நம்ம எப்பொழுது இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள இருக்கிறதா? அப்படி யோசுவாவை ஆசீர்வதித்த தேவன் யோசுவாவை சொன்ன யோசுவாவை தேவன் சொல்ற, நீங்க பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்ற தேவன் நம்மளோடு கூட இருக்கிற விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்கிறதா? அதை நம்ம ஆமா தேவன் என் கூட இருக்கிறாரு, நான் அவருக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்ன நேரிட்டாலும் அவரை விட்டு விலக மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம சொல்றோமா? நம்ம யோசிக்கணும். ஒரு ஒரு மணி துளியுமே பிரச்சனைகள், ஒரு ஒரு நொடி பொழுதுமே பிரச்சனைகள், ஒரு ஒரு நாளுமே வந்துட்டு சண்டைகள், பிரச்சனைகள், எங்க பார்த்தாலுமே நான் பெரியவர்களா நீங்க பெரியவங்களா அப்படின்ற ஒரு போராட்டத்துல இந்த உலகம் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். தேவன் அது எல்லாவற்றையும் முடித்து தேவனுக்காக வாழ்ற மனி மனிதர்கள், தேவனுக்காக தன்னுடைய விசுவாசத்துக்காக போராடின மனிதர்கள், தேவனுக்காக சாட்சியாய் வாழ்ந்த மனிதர்கள், தேவனுக்காக தன்னுடைய செய்தி அநேக மக்களுக்கு எடுத்து சொன்ன மனிதர்கள், தேவனுக்காக எல்லா உபத்திரவங்களையும் பிரச்சனைகளும் கடந்த மனிதர்கள், தேவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தாகம் தியாகம் செய்த மனிதர்கள், தேவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையே பலியாக கொடுத்த மனிதர்கள், அப்படி ஒரு மனிதர்களா இந்த உலகத்துல நம்ம வாழணும். தாவீது எவ்வளவு ஒரு நம்பிக்கை தேவன் மேல, விரோதமாய் செய்தாலுமே அவருடைய பிரசனத்தை வந்துட்டு உணராமல் போன சூழ்நிலையில் கூட அவருடைய பிரசனத்திற்காக சாப்பிடாமலும் தண்ணி குடிக்காமலும் அவருக்காக வேண்டிட்டு இருக்கிறார். என்னை மன்னிச்சிருங்க, என்னை யூசுப்னால கழுவி உடைய சமூகத்தை விட்டு என்னை வெளியே போற்றாதீங்க அப்படின்னுட்டு விண்ணப்பித்து ஜெபிச்சு ஜெபிக்கிறார்.
அப்படி நாம கூட தேவனுக்காக நம்ம வாழணும். இது எல்லாமே கடந்து போகும். தேவன் நம்மளுக்கு அனுகுணமான துணையா இருக்கிறார் என்பதை நம்ம மறக்காத தேவனுக்காக வாழ்வோம். வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் வாழ்ந்து அவர் வருவர் நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து தேவன் வரும்போது எதுக்குமே நம்ம பயப்படாமல் அவருடைய முகத்தை பார்க்கிற ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவன் கொடுப்பாராங்க.